My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi சாராய மரணங்கள் குறித்து ஆளுநர் RN ரவியை சந்திக்கப் போவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் பிரச்சினைக்காக கள்ளச்சாராய இறப்புக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த முறைப்படி காவல்துறைக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு கட்சியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது திமுக அரசு அச்சப்படுவதை காண்பிக்கிறது. இது பற்றி பேசக்கூடாது என திமுக நினைக்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் நூலகங்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களை விட 2.5 மடங்கு டாஸ்மாக் கடைகள் அதிகமாக உள்ளன. கள்ளச்சாராய இறப்பு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தால் திமுக நடத்திய படுகொலை என்றே சொல்லலாம். வளர்ந்த தமிழகம், திராவிட மாடல் அரசு என இந்தியாவுக்கு தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலம் போய்விட்டது. இன்று இந்தியாவின் முன்பு தமிழகம் தலை குனிந்து நிற்கிறது. கள்ளச்சாராய இறப்புகள் ஓராண்டு அல்ல, இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது. இதை கண்டித்து பேச உரிமை மறுக்கப்படுகிறது. ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி திமுக, அரசமைப்புக்கு எதிரான கட்சி திமுக என்று சரமாரியாக விமர்சனங்களை முன்வைத்தார். மேலும் இது குறித்து தமிழக ஆளுநரை தொலைபேசியில் அழைத்து புகார் தெரிவித்தேன். பாஜகவின் கருத்து சுதந்திரத்தை திமுக பறித்துக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுகவுக்கு இருக்கும் தொடர்பையும் ஆளுநரிடம் அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளோம். திமுக அரசு தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்பது குறித்த கேள்வியை ஆளுநரிடம் முன்வைக்க உள்ளோம் என்று அண்ணாமலை கூறினார். திமுக தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கும் உள்ள தொடர்பை விசாரிக்க சிபிஐ விசாரணை தேவைப்படுகிறது என்றும், சிபிஐ விசாரணை நடந்தால்தான் முழு உண்மை வெளியே வரும் என்றும் அண்ணாமலை திட்டவட்டமாக கூறினார்.